ஹாய், வணக்கம் நண்பர்களே. அதாவது நான் டெய்லியும் ஒரு திருக்குறள் போடலான்னு சொல்லிட்டு, அதாவது திருக்குறள்ன்றது நம்ம அதாவது இது படிப்புக்கு அப்படின்றது நம்ம சம்மந்தப்பட்டது இல்லாமல் இந்த குறள் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கும் வந்து ரொம்ப பயனுள்ளதான குறள் தான் இந்த குறள். இன்றைக்கி நான் டெய்லியும் ஒரு திருக்குறளை ஃபஸ்ட்டு திருக்குறளை இந்த குறளை தான் போடலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அதாவது அந்த குறள் என்னன்னா, நம்ம வருவாயை வந்து எந்தெந்த வழியில் பெருக்க முடியும், அதுக்கு வந்து திருவள்ளுவர் வந்து இறைமாட்சின்ற அதிகாரத்தில் எப்படி நாலு வகையில் வந்து வருவாயை பெருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது வந்து என்ன குறள்னா, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதனோட பொருள் என்னன்னா, ஒரு மன்னன் பொருள் வரும் வழிவகைகளை பெருக்க வேண்டும். இதனை இயற்றல் என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார். ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசுக்கு பல வழிகளிலே வந்த வருவாயை திரட்டி ஒன்று சேர்க்க வேண்டும். இதனை வந்து ஈட்டல்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க, பொருள் வரும் வழிவகையை பெருக்க வேண்டும். அதாவது பொருள் எந்தெந்த வழியிலலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேணும். அந்த வழியில் வர வருவாயை வந்து ஒன்றா சேர்க்கணும். அதுக்கு வந்து ஈட்டல்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணாவது என்னென்னா, ஒன்று சேர்த்த பொருளை அழிவு நேராமல் காக்க வேணும். அது வந்து காத்தல்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, நான்காவது என்னென்னா, இயற்றியும் ஈட்டியும் காத்தும் வைத்துள்ளவற்றை செலவிடுவதற்கு உரிய துறைகள் இவை இவை, அவற்றிற்கான தொகைகள் இவ்வளவு இவ்வளவு என்று வகுத்து செலவு செய்தல் ஆகும். இதுவே வகுத்தல் எனப்படும். அதாவது எப்படின்னா, நம்ம இதில் இந்த குறளில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து ஒரு பொருளை வந்து அதாவது நம்ம வருவாயை வழி சேகரிக்கணும்னா அந்த வருவாய் வரும் வழி என்னென்ன, எந்தெந்த வழியிலலாம் நம்ம வந்து வருவாயை வந்து பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். யோசித்து அந்த யோசித்த வழியில் வர வலு வருவாயை வந்து ஒன்றா சேர்க்கணும். அந்த சேர்த்த வருவாயை வந்து எந்தெந்த எப்படியெல்லாம் வந்து கா செலவழிக்காமல் கா காக்கணும். அந்த காத்த ச வருவாய், அதாவது அந்த நம்ம சேர்த்து வச்ச அந்த பணத்தை வந்து எது எதுக்கு எந்தெந்த அளவில் வந்து செலவு பண்ணணும், எவ்வளோ அளவுக்கு சேமிக்கணும் அப்படின்றத கரெக்டாக யோசித்து செலவு பண்ணணும். அதுக்கு தான் வகுத்தல். அதாவது இந்த செலவுக்கு வீட்டு செலவுக்கு இவ்வளோ அந்த மாதிரி சொல்லணும். அதுதான் அது நாட்டுக்கும் சரி நம்ம வீட்டுக்கும் சரி அந்த குறள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு குறள் இதுதான். சரிங்களா? எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்களேன். அதாவது இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. அதுதான் இந்த குறள். ஓகேங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.